Hi guys, welcome to Big Topic. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் ரொம்பவுமே பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். லாஸ்ட் டைம் விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டையும் தாண்டி பார்த்தோம்னா இந்த மாநாட்டை சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க. சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி பார்த்தோம்னா இந்த மாநாடு சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்னிங் வந்து பார்த்தோம்னா தொண்டர்கள் வந்து ரொம்பவுமே வெயில வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் நின்று இருந்ததுனால சீக்கிரமாகவே மாநாடை நடத்தி சீக்கிரமாகவே அவங்கள அனுப்பிச்சிடலாம் அப்படின்ற பிளானில் தான் ஆரம்பிச்சாங்க சீக்கிரமாகவே. அதே மாதிரி பார்த்தோம்னா நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த வெயிலையும் பார்த்தோம்னா அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம தளபதி பார்க்குறக்காங்க, அவரோட ஸ்பீச்சுக்காகவும் பார்த்தோம்னா வெயிட் பண்ணிட்டு இருந்த தொண்டர்களும் நம்ம பார்த்துருப்போம். அந்தளவுக்கு வெறித்தனமாக இருக்காங்க, பயங்கர க்ரௌடு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மாநாடும் பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவு வெற்றி மாநாடு தான், அதில் எந்த வித டவுட்டுமே வேணாம். அதுக்கப்புறமா இந்த மாநாட்டில் சில பேருக்கு பார்த்தோன்னா அடிகள் பலமாக விழுந்துச்சு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து தளபதி வெளியே வரமாட்டுறாரு வெளியே வரமாட்டுறாரு அப்படின்னு மாதிரி பேசிகிட்டே இருந்தாங்களே, அதுக்கு தளபதி சொன்ன ரிப்ளே தான். ஒரு சிங்க கதை ஒன்று சொல்லியிருந்தார்ல, சிங்கம் பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு இருக்காது, அது பெருசாக எதை அடிக்கணும்னு போகுதோ, எதை நோக்கி பயணிக்குதோ, எது பார்த்தோன்னா நம்ம எதிரின்னு முடிவு பண்ணுதோ அதை தான் அடிப்பார் அப்படின்னு மாதிரி தளபதி பார்த்தோன்னா சொல்லியிருந்தார். அது வேறு யாரும் கிடையாது, திமுக தான், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா வெளியே வந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். அது வந்து ஒரு நாடகம் மாதிரி, அது வந்து மக்களை ஏமாற்றும் அரசியல் அப்படின்றது நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு மாதிரி தான் அந்த இடத்துல தளபதி சொல்ல வந்த கருத்து. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எதிரியே பார்த்தோன்னா பிஜேபியும் திமுகவும் தான், இடையில பார்த்தோன்னா வேறு யாரும் கிடையாது அப்படின்றது பார்த்தோன்னா பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிருந்தார். எனக்கு தெரிஞ்சு அதை சொன்னது யாராக இருக்கும் அப்படின்னா இந்த சீமான் அவர்கள் தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் பார்த்தோன்னா போட்டி போயிட்டுருக்கு. இடையில பார்த்தோன்னா குறுக்கு அந்த கௌசிக் வந்து அப்படின்னு மாதிரி இவங்க வேறு பார்த்தோன்னா இடையில சடனாக வந்து தளபதி விஜய் அவர்கள் ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்க வேண்டியது. அதனால தான் தளபதி பார்த்தோன்னா அவங்கள பற்றி பேசுகிறதே கிடையாது. இவங்க தான் வந்து தளபதி எதிரி நினச்சிட்டு பார்த்தோன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா நான் சிங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த சீமான் பார்த்தோன்னா புலி வேட்டைக்கு போகும்போது அணில்களாக குறுக்க மறுக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அப்போ தளபதி பார்த்தோன்னா இது சிங்கம், மற்றதெல்லாம் பார்த்தோன்னா கெட்டு போனதை, தன்னை விட பார்த்தோன்னா சின்ன மிருகங்களை தொடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது சீமானுக்கு விழுந்திருக்கிற ஒரு குறுக்கு மிதி அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இனிமேல் சீமான் தம்பிகள் பார்த்தோன்னா பயங்கரமாக கொந்தளிப்பாங்க. தளபதி எங்களை அப்படி சொல்லிட்டாரு, அவர் அப்படி சொல்லிட்டா மட்டும் நாங்கள் அப்படி ஆயிடுவோமா அப்படின்னு அதுக்கும் பார்த்தோன்னா முட்டு கொடுத்துட்டு சில விஷயங்களை பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்து தொடர் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிருங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.